ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாருதியும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கேஎஸ் பணிவான நமஸ்காரங்கள் அஸ்ட்ரோலைஃப் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் தை மாதம் சோபகருத்து வருஷத்தின் பலன்களை இப்போ பார்க்கலாம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பன்னெண்டு ரெண்டு ரெ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு தை மாதம் வருது சோபகருத்துவ வருஷத்தில் முதல்ல வந்து இந்த தை மாதத்தின் கோல் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த தை மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசிக்கான பலன்கள் என்ன பரிகாரங்கள் என்ன அதை தவிர சந்திராஷ்டம நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த மாதம் தை மாதம் அப்படின்றது வந்து உத்தராயண காலம் உத்தராயணத்தின் முதல் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏன்னா மார்கழி மாதம் தட்சிணாயணத்தின் கடைசி மாதம் இது உத்தராயணம்னா சூரியன் வடக்கு பக்கம் போக ஆரம்பிக்கிறார் அதனால் வந்து உத்தராயணம் ஆரம்பிக்கிறது தேவர்களுக்கு பொழுது அதாவது பகல் பொழுதாக கருதப்படுகிறது அதனால் தை மாதம் அப்படின்னு போ பார்க்கும் பொழுது தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் குரு பகவானும் கேது பகவான் கன்னியிலையும் சுக்கர பகவான் விரச்சிகத்திலையும் தனுசுல செவ்வாயும் புதனும் சூரியன் மகரத்தில் அதாவது மாதங்கள் பிறக்கும்பொழுது ம சௌரமானம்னு சொல்லக்கூடியது சூரியன் வந்து ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு போகிறத வச்சு தான் சொல்கிறோம் அதனால் மகர மாதம் அப்படின்றதுனால தை மாதம் இந்த மாதம் மகரத்திற்கு தனுசுலேருந்து வர்றார் பதினைஞ்சாந்தேதி அன்றைக்கி வந்துவிடுறார் கும்பத்தில் வந்து சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா இது இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தின் சாரம் இந்த மாதத்தில் பார்த்த செவ்வாய் பகவான் அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்ரன் புதன் செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் மாறுற சுக்கர பகவான் வந்து பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ரிச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார் புத பகவான் வந்து இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தனுசுலருந்து மகரத்திற்கும் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி செவ்வாய் பகவான் தனுசிலிருந்து மகரத்திற்கும் போகிறான் இது வந்து இந்த பெயர்ச்சிகள் நடக்கிறது ஏ தவிர பார்த்தாலேயானால் இந்த பெயர்ச்சிகளை வச்சும் இந்த மாதம் என்னென்ன பலன் வருது வருஷ கிரகங்களை வச்சும் இந்த மாத பல மாத கிரகங்களையும் வச்சு என்ன பலன்கள் வருது அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் அப்படின்னா பதினஞ்சாந்தேதி அன்றைக்கே தைப்பொங்கல் தைப்பொங்கல் பானை வைக்கக்கூடிய நேரம்னு பார்த்தேன்னா காத்தால ஆறரைலேருந்து ஏழரை அதாவது ஆறரைலேருந்து ஏழரை வந்து சந்திர ஹோர வரும் திங்கட்கிழமை வர்றதுனால சந்திர ஹோர வரும் அது வந்து சுபமாக இருக்கும் என்ன பஞ்சமி திதியும் வந்துடுறது கார்த்தால ஒரு ஏழு எட்டு நாழிகைக்கு தான் வந்து இப்போ சதுர்த்தி திதியாக இருக்குது சதுர்த்தியாக இருந்தாலும் நல்லதே கவலைப்பட தேவையில்லை இன்னே இந்த இதில் வந்து சதய நட்சத்திரம் வருது அதை தவிர வந்து மத்தியானமாக இது பண்ணணும் அப்படின்னா பதினொன்றையிலேருந்து பன்னெண்டரை சுக்கரனுடைய ஓரம் இருக்குது கார்த்தால் ஒம்போதுலேருந்து ஒம்போதரை குருவினுடைய ஹோர இருக்குது இந்த மூன்று ஓரைகளையும் பயன்படுத்தி பண்ணுறது ரொம்பவும் பொங்கப்பான வைக்கிறது ரொம்பவும் விசேஷம் சரி பதினாறாம் தேதி பார்த்த இலையானால் மாட்டுப்பொங்கல் காணும் பொங்கல் சொல்லுவாள் அது தவிர பதினேழாம் தேதி உழவர் தினம் அதற்கு பிறகு பார்த்த இலையானால் இருபத்தி அஞ்சாந்தேதி என்றைக்கு வந்து தைப்பூச திருநாள் அதாவது முருகனுக்கு ரொம்பவும் விசேஷம் இருபத்தி அஞ்சாந்தேதி இருபத்தி ஆறாம் தேதி வாஸ்து நாள் வாஸ்து நாள் அப்படின்றது வந்து வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த கால இந்த நாளில் வந்து பார்த்த இல்லையானால் எந்த கிரகப்பிரவேசமோ புதுசாக வீடு மனை கோல் போடுறதோ அதை தவிர வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணால் அது எந்த நேரத்தில் பண்ணலான்னா கார்த்தால் வந்து ஒம்பது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினொன்று முப்பது முப்பது முப்பத்தி ரெண்டு நிமிஷம் அதாவது பத்து மணிலேருந்து பதினொன்றரை மணி வரலும் வச்சுக்கோங்களேன் இதில் ஒன்று ஒரு ஒரு இதுவும் வந்து பதினெட்டு நிமிஷமாக அஞ்சாக பிரிக்கிறோம் அதில் வந்து முதல்ல வந்து தூங்கி எழுந்து முகாம் கழுவி அதை வந்து குளிய இது பண்ணுற அதுக்கப்புறம் குளிக்கிறார் அதற்கு பிறகு வந்து பூஜை செய்யும் நேரம் அதற்கு பிறகு போஜனம் செய்யும் நேரம் தாம்பூலம் தரிக்கும் நேரம் இந்த கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம் அதாவது முப்பத்தி ஆறு நிமிடங்கள் இருக்குது இல்லையா அதாவது பதினொன்றரை மணிக்கு முன்னாடி ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது பதினொன்று இருபத்தி ரெண்டுக்கு முடியும் பதினொன்று இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷம் வந்து பத்து நாற்பத்தஞ்சிலேருந்து வச்சுக்கோங்களேன் இந்த காலகட்டம் வந்து பெரிய ஏற்றமான காலகட்டம் ஏன்னா இந்த காலகட்டத்தில் அவர் போஜனம் செய்கிறதும் அதற்கு பிறகு வந்து தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால இந்த நேரத்தில் அந்த இது அடிக்கால் போடுறது அது தவிர வந்து வாசக்கால் ஊன்றுறது புதுசாக வீடு மனை கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறது இது எல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் இந்த வாஸ்து நாளில் எந்தவித தோஷமும் கிடையாது ராவுகாலம் யமகண்டம் குளிகம் ந நட்சத்திரம் பேதம் எதுவுமே கிடையாது அந்த வாஸ்து புருஷன் கண்மொழிக்கும் நாளில் வந்து இது எல்லாத்தையும் எடுத்து பண்ணுறது நல்லது எல்லா ரியல் எஸ்டேட்காராலும் இந்த இடத்துல டயத்தில் பண்ணுவாள் அது தவிர முப்பதாம் தேதி என்றைக்கு பார்த்தேன்னா இந்த இதில் திருவையாறில் வந்து தியாக பிரம்ம உற்சவம் நடக்க ஆரம்பிக்கிறது முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து தை அஸ்தம் கூறத்தாழ்வான் திருநட்சத்திரம் அன்னைக்கு தை அஸ்தம் பெரிய ஏற்றம் அன்னிலேருந்து தான் வந்து எல்லா இடத்துலேயும் வந்து நான் பிரபந்தங்கள் சொல்ல ஆரம்பிப்பாள் திருப்பியும் அதாவது கார்த்திகையில் கார்த்திகையிலேருந்து தை அஸ்தம் வரலும் வந்து சொல்கிறது கிடையாது கோவிலில் மட்டும்தான் சொல்கிறது இந்த தை அஸ்தத்துலேருந்து வந்து ஆரம்பிச்சிருவாள் ஆற்றுல வந்து ப பிரபந்தங்கள் சேவிக்கிறதுக்கு ஆரம்பிப்பாள் ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தை அமாவாசை இது வந்து ஒரு பெரிய ஏற்றமான விஷயம் ஏன்னா தை அமாவாசை பித்தர்களுக்கு கொடுக்க வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டியது பெற்றோர்கள் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய கர்மா பொதுவாகவே பார்த்த மூன்று அமாவாசைகள் ரொம்பவும் முக்கியமானது எல்லா அமாவாசையும் ரொம்பவும் முக்கியம் அதில் மூன்று அமாவாசைகள் ரொம்பவும் முக்கியம் அதாவது ஆடி அமாவாசை புரட்டாசி அமாவாசை தை அமாவாசை இந்த மூணும் ரொம்பவும் முக்கியம் இந்த மூணும் வந்து கண்டிப்பாக வந்து பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கடன்களை கண்டிப்பாக செய்யணும் யாராவது அதை பேரண்ட்ஸ் இல்லாதவங்க இ இது பண்ணலை அப்படின்னா அவர்களுக்கு வரக்கூடிய சந்ததிகளில் பார்த்தேன்னா அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பித்திருக்கார அதாவது பூர்வ புண்ணியஸ்தானமும் சரி பாக்யஸ்தானமும் சரி பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதன் மூலியமாக வீட்டில் வந்து சில சில பிரச்சனைகள் தேவையில்லாமல் வந்து திருமணமாகாமல் இருக்கிறது இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் திருமணமாகாமல் இருக்கிறது எர்லியாக வந்து டெத்து வர்றது தேவையற்ற நிகழ்ச்சிகள்லாம் வந்து அசுபங்கள் கொஞ்சம் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு அதனால் அதை தவிர்க்கிறதுக்கு இதை பண்ணுறது ரொம்பவும் நல்லது சரி இந்த மாதத்தில் பார்த்துலனால் தை மாதத்தில் எல்லாம் ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு உங்களுக்கு அஸ்ட்ரலிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க நான் உங்களுக்கு உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் அதெல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு சந்தி இருக்கா அதாவது ஒரு ராசிக்கும் அடுத்த ராசிக்கும் நடுவில் இருக்கா இல்லை ஒரு நட்சத்திரத்திலே எந்த பாதத்தில் இருக்குது பாத சந்தியாக நட்சத்திர சந்தியா இல்லைன்னா லக்ன சந்தியா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இன்றைய கோள்சார பிரகாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய தசா புக்தி எந்த அளவுக்கு பெட்டராக இருக்குது அதற்குண்டான எளிய பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத வந்து சொல்கிறேன் நான் இதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் நான் சொல்லுறேன் சரியா இப்போது ஒரு ஒரு ராசியாக இந்த தை மாதம் அதாவது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருக்கக்கூடிய நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் சிம்மம் மகம் பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இந்த மாதம் பார்த்த மகரத்தில் சூரிய பகவான் போகிறது பொதுவாகவே வந்து மாச கிரகங்களான சூரியன் செவ்வாய் சுக்ரன் மற்றும் புதன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு இந்த மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் சூரிய பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால சிறு சிறு உபாதைகள் உடல் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் கிடைக்கக்கூடிய கால காலகட்டமாக இருக்கும் கவர்மெண்ட்டில் இருக்கிறவா அரசு அரசாங்க பணியில் இருக்கிறவர்களுக்கு நல்ல ஏற்றமான காலகட்டம் எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த மாதம் பார்த்த அஞ்சாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் சுக்கர பகவான் குருவினுடைய பார்வையில் இருக்கிறதுனாலையும் குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் அடைகிறதுனாலேயும் உங்களுடைய ராசிக்கு நாலு ஒம்பதுக்கு கதிபதியான செவ்வாய் பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதும் ஒம்போதாம் இட அதிபதியுமான செவ்வாய் பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதும் குரு வந்து அஞ்சாம் அதிபதி பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதும் பெரிய ஏற்றம் என்ன ஏற்றம் அப்படின்னா புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அமையிறது இந்த மாதம் திருமணத்திற்கு ஆகி ரொம்ப நாளாக வந்து குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கக்கூடிய பாக்கியம் இந்த மாதத்தில் உருவாகும் கருதறிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இந்த மாதத்தில் உருவா உருவாகும் அதுவும் வந்து இந்த மெடிக்கல் இன்ட்ரவென்ஷனில் இன்டர்வென்ஷன் வகையாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உண்டு ஏன்னா செவ்வாய் பகவானும் சேர்ந்துருக்கு பரிவர்த்தனை யோகத்திலையும் இருக்குது ஒம்போது அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் ஒம்பது அஞ்சு உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெற்று போகிறதுனால எந்த ஒரு விஷயத்துக்கும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையுது உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இருக்குது குழந்தைகள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சம சப்தமத்தில் சனி பகவான் இருக்கார் சனி பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம் கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம் ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து பிரச்சனைகள் வரும் ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து எல்லா விதமான பிரச்சனைகளும் நிச்சயமாக வரும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும் ரெண்டாம் இடத்துல கேத்து பகவான் இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது என்ன ஒரே ஒரு பெ அட்வான்டேஜ்னா உங்களுடைய ராசியை குரூப் ஆகிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஏன்னா அவர் வந்து அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் அதனால் வந்து உடல் நலத்தில் நல்ல ஒரு என்ன சொல்கிறது ரொம்பவும் மோசமான நிலைமைக்கு போகாமல் ஓரளவுக்கு சுமாராக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ரெண்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய புத பகவானும் அஞ்சாம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப யோசித்து பேசுங்க ஏன்னா கேத்து பகவான் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து கண்டிப்பாக நீங்கள் பேசுகிறத அடுத்தவங்க தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நீங்கள் சரியான விஷயமாக பேசினாலும் கண்டிப்பாக அவர்கள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் இந்த மாதம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுபகான் மூலியமாக மறைந்த இடத்திலிருந்து பொருள் வர வரக்கூடிய காலகட்டம் மறைந்த இடத்திலிருந்து பொருள் வரும் அப்படின்னா என்ன அப்படின்னா ஏதாவது திடீர்னு வந்து ரேஸு லாட்ரி இல்லைன்னா இன்சூரன்ஸ் பணம் வர வேண்டியது இல்லைன்னா எதிர்பார்க்காத அளவுக்கு அளவில் வந்து இந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் வர வேண்டியது இந்த மாதிரியான விஷயங்கள் திடீர்னு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு உங்களுடைய ராசிக்கு வந்து ரெண்டு பதினொன்றுக்கு அதிபதியானவரும் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம் சிம்மராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல பத்தாம் அதிபதியும் அஞ்சாம் இடத்துல இருந்து குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில்னால் இந்த அரசாங்க கான்ட்ராக்ட் எடுக்கிறது அதில் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர பார்த்த ஏன்னால் உங்களுக்கு வந்து இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ஹெச்ஆர் இந்த மாதிரியான பொசிஷன்ஸில் இருக்கிறவங்க பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அரசியல் துறையை சார்ந்தவர்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா பேச்சு தான் மூலதனம் அவர்களுக்கு ரெண்டாம் இடத்துல கேத்து போகான்னு இருக்கிறதுனால ரொம்ப சர்வ ஜாகிரதையாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா நீங்கள் எதை பேசினீங்கனாலும் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையப்போகிறது ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும் ஏன்னா மூன்றாம் அதிபதி மூணுக்கு மூணுன்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும் பெண்ணின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான விஷயம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா ஜாகிரதையாக இருக்கிறது நல்லதுன்னா பெண்ணின் மூலியமாக நிச்சயமாக நல்லது வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது இந்த மாதத்தில் பொதுவாகவே பார்த்த எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகளை தவிர்த்து வருவது நல்லது அதுவும் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரையும் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ரெண்டு நாட்களும் வந்து முயற்சிகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினாறு பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது ஏன்னா இந்த காலகட்டம் சந்திராஷ்டம காலகட்டம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது வரக்கூடிய காலகட்டம் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய இதில் மன கிளேசத்தை ஏற்படுத்துவால் தவறான முடிவுகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய காலகட்டமாக பண்ண வேண்டிய விஷயமாக இருந்து வேறு வழி இல்லை அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய நவகிரக சன்னதியில் சிவன் கோயிலில் போனேன்னா நவகிரக சன்னதி இருக்கும் அதுங்க சந்திர பகவானுக்கு ஒரு அரை டம்ளர் பசும்பால் வந்து இது பண்ணிவிட்டு போங்க அம்சை பண்ணிட்டு போங்க அதாவது பசும்பா நைவேத்தியம் பண்ணிவிட்டு போங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த மாதம் பார்த்த இல்லையானால் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லாமே ஏற்றமாக இருக்குது நிலையில் மட்டும் சற்று கவனம் தேவை பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை மிச்சபடி வந்து எல்லாமே நல்லபடியாக இருக்குது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான மாதமாக இந்த மாதம் போகிறது நீங்கள் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் காந்திமதி கோவிலுக்கு போயிட்டு வாங்க உங்களுக்கு எல்லா விதமான மாற்றங்களும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும்